தமிழ்நாட்டுடைய ரயில்வே திட்டங்களுக்கு தற்போதைய மத்திய பட்ஜெட்ல 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதா மத்திய ரயில்வே துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் எந்தெந்த ரயில் பாதை திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற விவரம் தெரிவிக்கப்படலை. மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த 1ஆம் தேதி தாக்கல் செஞ்சாங்க. இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு முற்றிலுமா புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் பல தமிழ்நாடு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க டெல்லியில மத்திய ரயில்வே துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேற்கு வங்க ரயில்வே துறையை மிகப்பெரிய அளவுல விரிவாக்கம் செய்ய பிரதமர் மோடி நடவடிக்கை மேற்கொண்டார். நடப்பாண்டுல மேற்கு வங்க மாநிலத்துக்கு ரயில்வே திட்டங்களுக்காக 13,955 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மேற்கு வங்கத்துல ரயில்வே துறை 68,000 கோடி முதலீடு செஞ்சிருக்கு. இதனால நிலம் கையகப்படுத்துதல், சட்டம் ஒழுங்கை சீர்படுத்துதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு மத்திய அரசுக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி உதவணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ரயில்வே திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்துதல் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. மேற்கு வங்க மாநிலத்துல 101 ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்பட இருக்கு. தமிழ்நாட்டுக்கு நடப்பாண்டுல பட்ஜெட்ல 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. 2009 வருஷத்துல இருந்து 2014 வரையிலான காலத்துல ஒதுக்கப்பட்ட 879 கோடியை விட 7.5 மடங்கு இது அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டில் 8 வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் இயக்கப்படுது. 77 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2014ல இருந்து 2025 வரைக்கும் 1303 கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது இலங்கையில இருக்கிற முழு ரயில் கட்டமைப்பு தூரத்தை ஏறத்தாழ நெருங்கியிருக்கு. 2014 வருஷத்துல இருந்து 2242 கிலோமீட்டர் தூர ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் 94% பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கு. 33,467 கோடி ரூபாய் செலவுல 2587 கிலோமீட்டருக்கான 22 திட்டங்களுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. 2948 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 77 ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் ரயில் நிலையங்களா மேம்படுத்தப்பட்டு வருது. கவச் அமைப்பை 1460 கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ 601 கிலோமீட்டர் தூரத்துக்கு பணிகள் நடந்துட்டு இருக்கு. 715 ரயில்வே மேம்பாலங்கள் மற்றும் சுரங்கப்பாதைகள் 2014ல இருந்து கட்டப்பட்டிருக்கு. 415 ரயில் நிலையங்கள்ல ஒய்ஃபை வசதிகள் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த 2025-2026 ரயில்வே பட்ஜெட்ல எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு நம்ம பார்ப்போம். மகாராஷ்டிராவுக்கு 23,778 கோடி ரூபாய், உத்தரப்பிரதேசத்துக்கு 19,858 கோடி ரூபாய், குஜராத்துக்கு 17,155 கோடி ரூபாய், மத்திய பிரதேஷ்க்கு 14,745 கோடி ரூபாய், மேற்கு வங்கத்துக்கு 13,955 கோடி ரூபாய், ஒடிஷாவுக்கு 10,559 கோடி ரூபாய், பீகாருக்கு 10,066 கோடி ரூபாய், ராஜஸ்தானுக்கு 9,960 கோடி ரூபாய், ஆந்திர பிரதேசத்துக்கு 9,417 கோடி ரூபாய், கர்நாடகாவுக்கு 7,559 கோடி ரூபாய், ஜார்க்கண்டுக்கு 7,302 கோடி ரூபாய், சத்தீஸ்கருக்கு 6,925 கோடி ரூபாய், தமிழ்நாட்டுக்கு 6,626 கோடி ரூபாய், பஞ்சாபுக்கு 5,421 கோடி ரூபாய், தெலுங்கானாவுக்கு 5,337 கோடி ரூபாய், உத்தரகண்டுக்கு 4,641 கோடி ரூபாய், ஹரியானாவுக்கு 3,416 கோடி ரூபாய், கேரளாவுக்கு 3,042 கோடி ரூபாய், ஹிமாச்சல் பிரதேஷுக்கு 2,716 கோடி ரூபாய், டெல்லிக்கு 2,593 கோடி ரூபாய் மற்றும் கோவாவுக்கு 482 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரயில்வே பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான ஒதுக்கீடு பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.